ஹாய் மக்களே, நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்தில் போயிட்டு உங்களோட குலதெய்வம் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 100க்கு 90% மேலே உள்ள மக்கள் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வம் வந்து சுடலைமாட சுவாமி தான் சொல்லுவாங்க. தென் மாவட்டத்தில் உள்ள முக்கால்வாசி பேர்த்துக்கு குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் அப்பா மாயாண்டி தான் இருப்பார். இப்போ சுடலைமாட சுவாமி கோயிலேயே மிகவும் ஃபேமஸான கோயில் சில கோயில்கள் இருக்குது. அதில் முக்கியமான கோயில் தான் ஆறுமுகமங்கலம் வேம்படி சுடலைமாட சாமி, ஹைகோர்ட் மகாராஜா சொல்லுவாங்க. அந்த கோயில் தான். வருஷம் வருஷம் அந்த கோயிலில் கொடை விழா சிறப்பாக நடக்கும். இந்த வருஷம் அந்த கோயில் கூட எப்போன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதாவது மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக ஒரு டேட் வச்சுருப்பாங்க. ஆடி மாதம் ரெண்டாம் செவ்வாய், ஆடி மூணாம் செவ்வாய், இல்லை அந்தந்த ஊரில் எப்போ கோயிலோட ஃபிக்ஸடாக வச்சுருப்பாங்க, ஆவணி நாலாம் செவ்வாய் அப்படின்னு. ஆனால் இந்த சுடலைமாட சாமி கோயிலில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடலைமாட சாமி எப்போ உத்தரவு கொடுக்காரோ அப்போ தான் கோயில் கூட வைப்பாங்க. இது இந்த ஆறுமுகம் கோயிலில் மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டு சுடலைமாட சாமி கோயிலில் அப்படி தான் சாமியோட உத்தரவு வாங்கிட்டு தான் கோயில் கூட நடக்கும். சில வருஷம் பார்த்தீங்கன்னா சாமி உத்தரவே கொடுக்க மாட்டார், அந்த வருஷம் கோயில் கூட நடக்காது. சில வருஷம் கோயில் கூட முன்னாடி நடந்திருக்கும், சில வருஷம் கோயில் கூட பின்னாடி நடக்கும். இப்போ ஹைகோர்ட் மகாராஜா கோயிலில் வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு கோயில் கூட எப்போ நடத்தணும்னு. கோயில் கூட எப்போ பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஆவணி முதல் செவ்வாய் கோயில் கூட. இங்கிலீஷுக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி கோயில் கூட நடக்கு. எப்போவுமே அந்த வயல் அறுவடை அந்த டைம்லாம் சாமி உத்தரவு கரெக்டாக கொடுப்பாரு. இந்த வாட்டி அந்த கணக்கு பண்ணி தான் சாமி உத்தரவு கொடுத்துருக்காரு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க ஆறுமுகத்தில் கோயில் கூட எப்போ எப்போன்னு. ஏன்னா பெரும்பாலான வீட்டில் வந்து கிடா வெட்டுவாங்க, ஒன்று போல் கூடி கொண்டாடுற விழாவாக தான் அந்த கோயில் கூட இருக்கும். அங்கே அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நாங்களுமே எங்கள் சித்தப்பா குடும்பம் நாங்கள் எல்லாம் சேர்ந்தே போய் கிடா வெட்டி நல்லா ஆற்று கரை ஓரமாக கிடா சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு வருவோம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும் அந்த கோயில் கூட. அதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க கோயில் கூட எப்போ எப்போன்னு. ஃபைனலாக சாமியும் உத்தரவு கொடுத்துட்டாரு கோயில் கொடைக்கு. நீங்களும் ஆறுமுகம் கோயிலுக்கு வருவீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் யாருன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோ உங்கள் சொந்தக்காரங்களோ ஆறுமுகம் கோயிலுக்கு வரவங்களா இருந்தாச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.